இன்றைய தேவ வார்த்தை ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4வது வசனம். கொடூரமானவர்களின் சீறல் மதிலை மோதி எடுக்கிற பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில், நீர் ஏழைக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமும் வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம் வாழ்க்கையிலே பெருவெள்ளத்தை போல ஒரு சூழ்நிலை, ஒருவேளை மதில் மோதியடிக்கிற ஒரு பெருவெள்ளத்தை போல இருக்கும் பொழுது, தேவன் தாமே நமக்கு திடனாக, பெருவெள்ளத்திற்கு தப்பும் அடைக்கலமாக, வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலுமாக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நெருக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிறவர், எளியவர்களுக்கு உதவி செய்கிறவர். இந்த காலை வேளையிலே இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மில் யாராவது இப்படிப்பட்ட பெருவெள்ளத்தின் அனுபவத்தின் சூழ்நிலைகள், நெருக்கப்படுகிற சூழ்நிலைகளாய் இருக்கும் பொழுது, கர்த்தர் இந்த நாளிலே கொடுக்கிற இந்த வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்யலாம். என் தேவன் என்னை இந்த சூழ்நிலையிலே, அதாவது பெரு வெள்ளத்தை போல என்னை மோதி அடிக்கிற ஒரு சூழ்நிலையிலே எனக்கு பெலனாயிருப்பார், எனக்கு அடைக்கலமாயிருப்பார், எனக்கு நிழலாயிருப்பார், என்னை தப்புவிப்பார் என்று நாம் இந்த வசனத்தை நிச்சயமாகவே விசுவாசித்தவர்களாக அறிக்கையிடலாம். தேவன் அவருடைய வாக்குத்தத்தத்தை, இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நமக்கு நிறைவேற்றுவாராக. ஆமேன், ஆமேன்.